This video sponsor by BuyMote. இந்த ஆப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையிலேயே கிடைக்கிது. இதோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். எம்.ஜி.ஆரிடம் பதினைந்து ஆண்டு காலம் உதவியாளராக இருந்தவர் இப்பொழுது கடன் சுமையால் வங்கியில் அடமானம் உள்ள வீடு கூட மீட்க முடியாமல் வறுமையில் வாடி வருகிறார். எம்.ஜி.ஆர் மறைந்து முப்பத்தேழு வருடங்கள் மறைந்துவிட்டாலும் அவர் தொடங்கி வைத்த அஇஅதிமுக இன்று வரை மக்கள் செல்வாக்கு மிக்க கட்சியாக இருந்து வருகிறது. புதிதாக அரசியல் கட்சி நெருங்கிய இரு தொடங்கிய இவரும் விஜய்க்கு கூட எம்.ஜி.ஆர் செல்வாக்கு தேவைப்படுகிறது. ஒரு காலத்தில் எம்.ஜி.ஆர் படங்களை மட்டுமே திரையிட்டு பல லட்சங்களை சம்பாதித்து திரையரங்கங்கள் இருந்தன. இவர் தமிழக கட்சியில் அசைக்க முடியாத ஒரு தலைவராக இன்றும் போற்றப்படுகிறார். அவரை பற்றிய கதைகளை மக்கள் கேட்பதற்கு தயாராக இருக்கின்றனர். அந்த அளவுக்கு மக்களை இழுக்கும் ஒரு கவர்ச்சி அவரிடம் இருந்து வருகிறது. எம்.ஜி.ஆர் மனைவி வி. என். ஜானகி நூற்றாண்டு விழா Edappadi பழனிசாமி தலைமையில் சமீபத்தில் தான் கொண்டாடப்பட்டது. எம்.ஜி.ஆர் காலத்தில் அவரிடம் உதவி பெற்றவர்கள் இன்று மிக பெரிய தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள். கல்வி தந்தைகளாக பல லட்ச கோடிக்கு அதிபதிகளாக இருக்கிறார்கள். ஆனால் அவருடன் பதினைந்து ஆண்டுகள் நிழல் போல் பின்தொடர்ந்து வந்த அவரது உதவியாளர் மகாலிங்கம் இப்பொழுது கடன் சுமையால் தத்தளித்து வருகிறார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. அவருக்கு அதிமுக தலைமையில் உள்ள யாரும் உதவவில்லை என்று அவர் மனம் வருந்தி பேசி இருக்கிறார். எம்.ஜி.ஆருடன் நெருக்கமான இருந்தவர் கருப்பையாதான். அவரது தந்தை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இறந்த பின் அவரது மகன் மகாலிங்கத்தை எம்.ஜி.ஆர் தன்னுடன் வைத்து கொண்டார். அதிமுகவில் இருந்து எம்.ஜி.ஆரை நீக்கிய போது இவருக்கு தான் முதன் முதலாக இந்து பத்திரிகை நிருபர் பே தொலைபேசி செய்து சொல்லி இருக்கிறார். அதற்கு எதிர்வினை என்ன என கேட்ட சொல்ல வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். அப்பொழுது எம்.ஜி.ஆர் நேற்று இன்று நாளை படப்பிடிப்பில் இருந்துள்ளார். அவருக்கு மகாலிங்கம் மூலம் தகவல் போய் உள்ளது. அவருக்கு எம்.ஜி.ஆர் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. உதவியாளர் நீங்கள் ரியாக்ஷன் என்ன என கேட்டு கேட்க சொன்னார்கள் என்பதற்கு பாயாசம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன் என்று சொல் என எம்.ஜி.ஆர் பதிலடி கொடுத்துள்ளார். அதன் பின் அதிமுக உருவானது உலகம் அறிந்த விஷயம். அவரது சகோதரர் சாமிநாதனுக்கு தலைமை கழகத்தில் வேலை போட்டு கொடுத்திருக்கிறார் எம்.ஜி.ஆர். எம்.ஜி.ஆர் மறைந்த பிறகு ஜானகியின் குடும்ப கட்சிக்கு வந்த பிறகு இவர் அங்கிருந்து வெளியேறிவிட்டார். ஜெயலலிதாவை சந்தித்து இருக்கிறேன். ஆனால் அவரிடம் எந்த உதவியும் எதிர்பார்த்தது இல்லை. அவருக்கும் செய்தது இல்லை என்கின்றார் மகாலிங்கம்.
இவரது சொத்துக்கள் வங்கியில் அடமானம் இருக்கின்றன. அதை மீட்க முடியாமல் தவிக்கிறார்கள் மகாலிங்கம். வங்கியின் ஜப்தி நோட்டீஸ் வந்துவிட்டது. அவர் குடியிருக்கும் வீட்டுக்கு பிரச்னை. ஊருக்கு வாரி வாரி வழங்கிய வள்ளல் எம்.ஜி.ஆரின் உதவியாளர் தன் உணவுக்கே கஷ்டப்படுகிறார் என்ற செய்தி அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi பழனிசாமிக்கு தெரியுமா என்று தெரியவில்லை. அவர் ஊகங்களில் இந்த செய்தி அடிபட ஆரம்பித்த பிறகு அவர் மௌனமாக இருக்கிறாரா என்பது எம்.ஜி.ஆர் விசுவாசிகளின் வருத்தமாக இருக்கிறது. ஆனால் தனக்கு அதிமுக உதவவில்லை என்பதால் அந்த கட்சியின் தலைமையை குறை சொல்ல கூட மறுக்கிறார் இந்த மகாலிங்கம். வரும் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி எம்.ஜி.ஆரின் நினைவு நாள் வருகிறது. அதற்குள் அவர் வழக்கை ஒரு விடிவு காலம் வருமா என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.